கடந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி ஒரு நிலச்சரிவு ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. சரியாக காலை 9:45 அளவிலே கெலௌனா பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. இதன்போது அந்த நிலச்சரிவினுள்ளே ஒரு ஓட்டுநர் ஒருவர் சிக்கியிருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. தொடர்ச்சியாக அவரை மீட்பதற்காக 1000 மணி நேரத்துக்கும் அதிகமாக தன்னார்வலர்களும் போலீசாரும் முயற்சி செய்திருக்கிறார்கள். அந்த முயற்சியின் பயனாக நேற்று தண்ணீருக்கு அடியிலே 147 அடி ஆழத்தில் அவர் தன்னுடைய வாகனத்துடன் புதைந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இவரை அடையாளம் காணுவதற்காக ஏறக்குறைய 20,000 டன் அளவுடைய குப்பை கூளங்கள் அகற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. தொடர்ச்சியாக அவருடைய ஸ்பெசிபிக் லொகேஷன் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இனி மீட்பு பணிகளை ரோயல் கனேடியன் மவுண்டட் போலீசினுடைய அண்டர் வாட்டர் ரிகவரி டீம் செய்யும் என்று கூறப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.